வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கோவாவுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டா நிச்சயமாக டிசம்பர் மாதத்தில் கோவாவுக்கு போகணும் அப்படின்னா செலவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஏன்னா அப்போது சீசன். ஸோ இந்த மாதிரி நேரங்களில் மினி கோவா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய வர்கலாவுக்கு செல்லக்கூடியதை வழக்கமாக நிறைய பேர் கொண்டிருக்கிறாங்க. வர்க்கலா அப்படிங்கிறது கொல்லத்துக்கும் திருவனந்தபுரத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பகுதி. இந்த பகுதியும் கிட்டத்தட்ட கோவா மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த வர்கலாவுக்கு போகணும் அப்படின்னா டைரெக்டாக ட்ரெயின் அந்த வழியாக தான் போகுது. ஆனால் எல்லா ரயில்களுமே நின்று செல்வது அப்படிங்கிறது கிடையாது. சில ரயில்கள் மட்டும்தான் நின்று செல்லுது. இப்போது ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது ரயில்வேவால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, குறிப்பிட்ட சில சில நாட்கள்னு சொல்ல முடியாது, ஒரு 3 நாட்களுக்கு இந்த வர்கலாவில் ஒரு எக்ஸ்பிரஸ் ரயிலானது நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. ஏன்னா வர்க்கலா சிவகிரி அப்படிங்கிறது தீர்த்த தானம் அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது இங்கே வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். இந்த திருவிழாவை முன்னிட்டு இந்த சிறப்பு ஏற்பாடு அப்படிங்கிறது செய்யப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இப்போ நம்ம மதுரையில் இருந்து வர்க்கலா வரைக்குமே போகக்கூடிய ட்ரெயின் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அனந்தபுரி எக்ஸ்பிரஸில் ஏறினா அங்கே போய் இறங்கிக்கலாம். ஆனால் கோயம்புத்தூர்லேருந்து செல்பவர்களுக்கோ, திருப்பூர்லேருந்து செல்பவர்களுக்கோ, அல்லது சேலத்திலிருந்து செல்பவர்களுக்கோ இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது மிகவும் மகிழ்ச்சியான அறிவிப்பு. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கொல்லத்தில் இறங்கி அங்கே இருந்து வேற ஒரு லோக்கல் ட்ரெயினை பிடிச்சி வர்க்கலா போகணும். அப்படி இல்லைன்னா திருவனந்தபுரம் போயிட்டு ரிட்டன் வரணும் அப்படிங்கிற சூழ்நிலை தான். இப்போது அங்கே நிற்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, வர்ற டிசம்பர் 29, 30, 31 ஆகிய நாட்களில் மைசூரில் இருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின், ட்ரெயின் நம்பர் 16315. மைசூரில் இருந்து மதியானம் 12:45க்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் ஷெட்யூல் பிரகாரம் மறுநாள் காலையில் 9:45க்கு அங்கே போய் சேரும். அப்படி சேரக்கூடிய இந்த ரயிலானது 29, 30, 31 கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது டிசம்பர் 30, 31, ஜனவரி 1 நியூ இயருக்கும் அங்கே நின்று தான் போகுது. அதனால் நியூ இயர் கொண்டாட்டத்தில் ஈடுபடணும்னு நினச்சாலும் நிச்சயமாக இந்த ரயிலை பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த ரயிலானது காலையில் 7:46க்கு வர்க்கலா போயிட்டு ஒரு நிமிஷம் அங்கே நின்றுட்டு 7:47க்கு அங்கிருந்து புறப்பட்டு செல்லும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயினானது வருகிற டிசம்பர் 30, 31 மற்றும் ஜனவரி 1 ஆகிய தேதிகளில் திருவனந்தபுரம், அதாவது கொச்சிவேலியில் இருந்து ஈவினிங் 4:45க்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் மறுநாள் நண்பகல்னு சொல்லணும் 11:15 மணிக்கு மைசூரை வந்தடையும். அப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது 5:15, ஒரு அரை மணி நேரத்திலேயே 5:15க்கு வர்க்கலாவில் வந்துட்டு அங்கிருந்து 16க்கு செல்லும். ஆக வர்கலாவில் இருந்து திரும்ப நம்ம ரிட்டன் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் இந்த பகுதிகளுக்கு வரணும்னா இந்த ட்ரெயினை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். திருவனந்தபுரமோ கொல்லமோ போய் ஏற வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி சேலம், ஈரோடு பகுதியிலிருந்து இந்த ட்ரெயினை நம்ம வர்க்கலா போகிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.